வணக்கம், இது Kallipadi சேதுபதியின் குரல். பாமகவினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்களுக்கு ஆதரவாக ஒரு மிக முக்கியமான விடயத்திற்கு தமிழகத்தினுடைய பிரதான அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் எல்லாமே குரல் கொடுக்க தொடங்கியிருக்கிறாங்க. என்ன அந்த விடயம் என்பது குறித்து இந்த காணொலியில விரிவா பார்ப்போம் வாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி 12 ஆண்டு காலமாக இரண்டு மிக முக்கியமான விடயத்தை தமிழக அரசிடம் வலியுறுத்திட்டு இருக்கிறாங்க. அது எந்த திமுகவா இருக்கட்டும் அதிமுகவா இருக்கட்டும், அவங்க எந்த ஆட்சி மாறினாலும் பாமக கேட்கிற ரெண்டு விடயம் என்ன அப்படின்னாக்க, ஒண்ணு இடஒதுக்கீடு, இன்னொன்னு சாதிவாரி கணக்கெடுப்பு. பார்க்கக்கூடியவங்களுக்கோ கேட்கக்கூடியவங்களுக்கோ இது என்ன ஒரு சாதாரண விஷயம் தானே, இதை இவ்வளவு பெரிதுபடுத்தணுமா, இதற்கு பின்னாடி என்ன இருக்க போகிறது என்பது குறித்து பலரும் பல அறியாமையில் இருக்கிறாங்க. அதனாலதான் இந்த விடயம் குறித்து பெரிதளவுல மக்கள் மத்தியில பெரும் தாக்கம் இல்லாம போயிட்டு இருக்கு. ஆனா இந்த விடயம் நிறைவேற்றினால் மட்டும்தான், இந்த விடயம் அமல்படுத்தப்பட்டால் மட்டும்தான் தமிழகத்துல அனைத்து சமூகத்திற்குமான சமம் நிலை என்பது இங்கே உருவெடுக்கும். அதன் அடிப்படையில இப்ப அண்மையில கூட மருத்துவர் ஐயா அவர்கள் முதல்வர் அவர்களை ஒருமையில பேசியிருந்தாங்க. அது ஒரு ஆதங்கம் கலந்த பேச்சு, ஒரு கோபம் கலந்த பேச்சு. ஆனா அந்த பேச்சினுடைய சரத்து என்ன, சாராம்சம் என்ன என்பதை அறியாத மூடர் கூட்டம் மருத்துவர் ஐயா அவர்களை விமர்சனம் பண்ணாங்க. 85 வயது மிக்க ஒரு தலைவர் அவர் இந்த அளவுக்கு பேசணும் அப்படின்னா அதற்கு பின்னால் எவ்வளவு வலிகள் இருக்கும், எவ்வளவு கஷ்டங்கள் இருக்கும், எவ்வளவு கோபங்கள் இருக்கும், எவ்வளவு ஆதங்கம் இருக்கும் அப்படிங்கிறத யாருமே புரிஞ்சிக்கல. அதனாலதான் ஐயா அவர்களை பலரும் வசைபாடினாங்க. ஆனா இப்ப மருத்துவர் ஐயா அவர்கள் அண்மையில ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. என்ன அப்படின்னா, சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு ஆதரவாக அனைத்து சமூகங்களும் ஒன்று திரள வேண்டும். சாதிவாரி கணக்கெடுப்பு என்றால் சாதிகளினுடைய வலிமையை, அதாவது நான் பெரிய சாதி, நீ பெரிய சாதி, நான் அப்படி இப்படி, என்னுடைய ஸ்ட்ரென்த் அப்படி இருக்கு இப்படி இருக்கு, அதை நிரூபிப்பது கிடையாது. மாறாக ஒவ்வொரு சமூகத்தின் கல்வி சமூக நிலையை கணக்கிடுவதுதான் சமூக நீதியை கலந்த சாதிவாரி கணக்கெடுப்பின் அவசியம். அதாவது சாதிவாரி கணக்கெடுப்பு ஏன் எடுக்க சொல்றோம்? அந்தந்த சமுதாயத்துல எத்தனை பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து முழுமையா அவர்களுடைய தேவைகள் பூர்த்தி அடையுதா, இடஒதுக்கீட்டினால் அவர்கள் பயன்பெறுகிறார்களா என்பதை முழுமையாக அறிய வேண்டும் என்றால் சாதிவாரி கணக்கெடுப்பு அவசியம். அதனால எல்லாருமே வாங்க, நான் மட்டும் குரல் கொடுக்கிறதுனால சுய சமுதாயத்திற்காக பேசுகிறேன் என்ற ஒரு வார்த்தை வந்தது. எல்லாரும் வாங்க, ஒன்னா நம்ம சேர்ந்து இந்த ஒரு விடயத்துல குரல் கொடுப்போம், ஒன்றாக களமிறங்கும்னு சொல்லிட்டு மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு அறிக்கை விடுறாங்க. அதற்கு பின்பா வந்திருக்கக்கூடிய அறிக்கைகள் தான் அடுத்தடுத்த காலம்ஸ்ல நீங்க பார்க்க கூடியது. திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த விடயம் குறித்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும், ஏன் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படாததால் மாநில அரசுகளால் எஸ்சி, எஸ்டி மற்றும் இதர மக்களுக்கு வளர்ச்சி திட்டங்கள் முறையாக ஒதுக்கீடு செய்ய இயலவில்லை. யாருக்கு எதுன்னு சொல்லிட்டு எஸ்சியா இருக்கட்டும், எஸ்டியா இருக்கட்டும், எம்பிசியா இருக்கும், எதர் கம்யூனிட்டிஸா இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் முழுமையான வளர்ச்சி திட்டங்களை வந்து நிலைப்படுத்த முடியல. அதற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று சொல்லி மருத்துவர் ஐயா அவர்களுடைய அந்த கோரிக்கை கூடுதலாக திரு திருமாவளவன் அவர்களுமே பேசியிருக்கிறாரு. அடுத்து யாரு பேசியிருக்கிறாங்க அப்படின்னாக்கா திரு டிடிவி தினகரன் அவர்கள் பேசியிருக்கிறாரு. என்ன பேசியிருக்கிறாருன்னா, சாதிவாரி கணக்கெடுப்பை தொடங்க வேண்டும், உடனடியா சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவதற்கான பணிகளை தமிழ்நாடு அரசே உடனடியாக தொடங்க வேண்டும். சாதிவாரி கணக்கு எடுப்பு இன்றி சமூக நீதி முழுமை அடையாது. தெளிவா சொல்றாரு. சமூக நீதி பத்தி திமுக பேசியிருக்கேன்ல, எந்தெந்த சமுதாயம் எவ்வளவு இடிநிலையில இருக்குது, எவ்வளவு உயர்நிலையில இருக்குது, எவ்வளவு பின்தங்கி இருக்குது என்பதை அறியாமல் அவர்களுடைய அந்த குறை நிறைகளை திருப்திப்படுத்தாமல் முழுமை அடையாது சமூக நீதின்றாங்க. அடுத்தது திரு சீமான் அவர்கள் சொல்றாரு, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் சமூக நீதி பேச முடியாது. சேம் கான்செப்ட் திரு டிடிவி தினகரன் அவர்கள் சொன்னதை திரு சீமான் அவர்களும் சொல்றாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா திரு வேல்முருகன் அவர்களும் அதான் சொல்றாரு, சாதிவாரி கணக்கெடுப்பினை உடனடியாக நடத்த வேண்டும். அதுல இன்னொரு கூடுதலா திரு வேல்முருகன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்க, யார் யார் எவ்வளவு பதவிகள் இருக்கிறாங்கன்னு தெரியல, பாமக வந்து டேட்டாவோட தெரிவிக்கிறாங்க, வன்னியர்கள் வந்து இவ்வளவு பேர் தான் இந்தந்த துறைகள் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த டேட்டாவை இல்ல பொய்ன்னு சொன்னா அப்ப தமிழ்நாட்டினுடைய அரசு வெளியிட முடியுமா, வன்னியர்கள் எவ்வளவு பேர் எந்தெந்த துறையில வேலை செய்யறாங்கன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு தரவுகளை நீங்க கொடுத்துட்டு சமூக நீதி நிலைநாட்டிட்டோம், சமூக நீதி சரியா தான் இருக்குது, பாமக எங்களை அரசியலுக்காக பேசுறாங்கன்னு சொல்றீங்கல்ல, அதை ஏத்துக்க முடியாது. எங்களுக்கு நீங்க டேட்டா கொடுங்க, இந்த ஆர்டிஐ போட்ட தகவலை கொடுக்குறீங்க, ஆர்டிஐ அந்த ஷீட் எங்க, ஆர்டிஐ ஷீட் எங்க, ஏன் அதை பிரஸ்ல வெளியில அப்படின்னு சொல்லிட்டு திரு வேல்முருகன் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. பாமகவினுடைய ஒற்றை குரலானது இன்றைக்கு பல குரலோடு இணைந்திருக்கின்றது. நீங்க எல்லாருமே புரிஞ்சுக்கணும், இது ஏதோ ஒரு விடயம், ஏதோ பேசிட்டு இருக்காங்க, அப்படி கிடையாது. அதற்கான அர்த்தம் அது கிடையாது. வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்களா இருக்கட்டும், பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்களா இருக்கட்டும், அல்லது பிரிதொரு தமிழ் குடிகளா இருக்கட்டும், எல்லாருக்குமே முழுமையான விடயம் என்பது இந்த இடஒதுக்கீட்டினால் மட்டும்தான் கிடைக்கும். எல்லாமே இப்படிதான் கிடைக்கும். இங்க வந்து நாங்க சமரசம் பண்றோம், சமூக நீதியை நிலைநிறுத்துறோம், ஒண்ணும் பண்ண முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது. காரணம் என்னன்னா, ஒரு ஊர்ல 10 பசங்க இருக்கிறாங்கன்னா 10 பசங்களும் பல்வேறு சமுதாயத்தை சார்ந்தவங்களா இருப்பாங்க. அப்ப 2 பேர் மட்டும் சில சலுகைகளின் அடிப்படையில, சில இடஒதுக்கீட்டின் அடிப்படையில வேலைக்கு போயிடுறான்னா எஞ்சி இருக்கக்கூடிய 8 பேருடைய வாழ்நிலை என்ன, அவனுடைய அடுத்த கட்ட நகர்வு என்ன? இதுதான் சமூக நீதி. இதை தான் நாங்க கேட்கிறோம். நாங்க வன்னியருக்கு மட்டும் கொடுங்க, எங்க சொந்த சமுதாயம் மட்டும் முன்னேறினா போதும், நாங்க மட்டும்தான் இந்த நாட்டுல வாழணும் அப்படிலாம் கேட்கல. நாங்க இடஒதுக்கீடு கேட்கறதுக்கு முன்னாடியே சாதிவாரி கணக்கெடுப்பை தான் முழுமைப்படுத்த சொல்றோம். இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தா எந்தெந்த சமுதாயம் எவ்வளவு இருக்கிறாங்க தமிழ்நாட்டுல, அந்தந்த சமுதாயம் இப்போ எந்த அளவுக்கு அவங்களுடைய இடஒதுக்கீடு அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு கூடுதலா வேணுமா அல்லது குறைவா கொடுக்கணுமா அல்லது ஏதாவது மாற்றம் திருத்தங்கள் செய்யணுமா என்பதை முழுமையாக அறிய முடியுமா என்றால் முடியும். அதற்கு தான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு பீகார்ல நடத்துனாங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டதற்கு பின்பாக இடஒதுக்கீட்டுல பெரும் மாற்றங்கள் இருந்தன. அப்ப பீகாரினுடைய அரசு என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதன் வாயிலாக தான் நாங்க வந்து தெளிவா யார் யாருக்கு எந்தெந்த அளவுக்கு இடஒதுக்கீடு தேவையை கொடுக்க முடிஞ்சுது. பன்னெடும் ஆண்டு காலமாக பல்வேறு சமுதாயங்கள் இடஒதுக்கீடை அனுபவிக்காமலே இருக்கிறாங்க, கிடைக்காமலே இருந்தது. அதற்கு பின்பாக பார்த்தோம் அப்படின்னாக்க சில சமுதாயம் மக்கள் தொகையில குறைவா இருந்தாலும் அவர்கள் கூடுதலான இடஒதுக்கீடு அனுபவிச்சிருந்தாங்க. இதையெல்லாம் மாற்றத்திற்கு, இதையெல்லாம் நாங்கள் வந்து கொண்டு வருவதற்கான ஒரு சூழலா அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு இருந்ததுன்னு சொல்லிட்டு பீகாரினுடைய அரசு சொல்றாங்க. அதேதான் இங்கேயும் கேட்கிறாங்க. இங்க சிலருக்கு மட்டும் பெரிய அளவுல எல்லாம் கிடைக்குது, ஆனா பலருக்கு சில அளவுல கூட எதுவும் கிடைக்கல. அது கிடைக்க வேண்டும் என்றால் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். இன்னும் அத்துணை அரசியல் கட்சியினுடைய தலைவர்களும் முதல்வர் அவர்களுக்கு பகிரங்கமாக அழுத்தத்தை கொடுக்க வேண்டும். எல்லாரும் ஒன்று திரண்டு இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை தமிழகத்தில் நடத்தி அனைத்து சமூகத்திற்கும் தேவையான இடஒதுக்கீட்டினை இங்கே நாம் வலுப்பெறச் செய்வோம் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.